ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Sridhar Kaviyapriya YouTube channel. இப்போ தான் எங்களோட சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா karthigaideepam vlog தான் பார்க்க போகிறீங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ளே வந்தாச்சு. இது வெள்ளிக்கிழமை காலையில் அத்தை பூவெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. பார்த்திங்கன்னா நான் தான் கட்டிகிட்ருக்கேன் கனகாம்பரம் பூ. இப்போ கட்டி முடிச்சாச்சு, இவ்வளவு வந்துச்சு. சாயந்தரம் பார்த்திங்கன்னா கார்த்திகை தீபத்துக்கு விளக்கெல்லாம் ஏற்றணும். பார்த்திங்கன்னா விளக்குக்கு எண்ணெய் ஊற்றி திரியெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். இப்போ பற்ற வச்சாச்சு. இப்போ இதை வந்து முன்னாடி வாசப்படிக்கு வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா முன்னாடி வாசலில் கோலம்லாம் போட்டிருக்கோம். அதில் வந்து அங்கே அங்கே வச்சுருக்கேன் சைட்லலாம். இப்போ வீட்டுக்குள்ளே சாமி கும்பிட்றதுக்கு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இது பார்த்திங்கன்னா வெளியில் உள்ள துளசி செடியை எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்குள்ளே வச்சு இந்த நெல்லிக்காய் எல்லாம் இருக்குது பார்த்திங்களா, அதை சொருகி வச்சு இங்கே சாமி கும்பிடுவாங்க. பார்த்திங்கன்னா ஃபைனலாக சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ கோயிலுக்கு போகிறதுக்கு மஞ்சள், குங்குமம், பச்சரிசி, பூ, வாழைப்பழம் என்னென்ன தேவையோ எல்லாமே எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ கோயிலுக்கு போகும்போது தண்ணி கொண்டுகிட்டு போயிருந்தோம். அந்த தண்ணியை பார்த்திங்கன்னா தெளித்து வாசல் தெளிக்கிற மாதிரி தெளித்து அதில் வந்து நமக்கு தெரிஞ்ச கோலத்தை போட்டு போட்டுக்கலாம். நான் பார்த்திங்கன்னா சும்மா ஒரு ஸ்டார் போட்டிருக்கேன். பச்சரிசி மாவில் போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து மஞ்சத்தூள் இருக்குல்ல, அதில் போடணும். பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள்லேயுமே போட்டு முடிச்சாச்சு ஓரளவுக்கு. இது பார்த்திங்கன்னா பக்கத்தில் அக்கா போட்ட கோலம் இது. இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா குங்குமத்துலேயுமே கோலம் போடணும். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு குங்குமத்துலேயுமே போட்டாச்சு. இன்னும் சுற்றி போட்டுட்டு அதுக்கப்புறம் இனிமேல் சாமி கும்பிட்றதுக்கு இங்கே விளக்கெல்லாம் எடுத்துகிட்டு வரணும். இதுக்கப்புறமா காமிக்கிறேன். அது பார்த்திங்கன்னா காலையிலையுமே வீட்டில் எண்ணெயை ஊற்றி திரியை ஊற வச்சாச்சு. நிறையா இருக்கும். அதனால் நடுவில் பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கொண்டு வந்த பூவை சுற்றி வச்சுக்கணும். பார்த்திங்கன்னா பூவுமே வச்சாச்சு. முன்னாடி வெத்தலை வச்சுக்கணும், ரெண்டு வெத்தலை. இப்போ பார்த்திங்கன்னா எல்லோரும் முன்னாடி பற்ற வச்சுட்டாங்க. பாதி பேர் பற்ற வச்சு முடிச்சுட்டு சாமி கும்பிடுவாங்க. இது பக்கத்தில் அக்கா வச்சுருந்தாங்க. இந்த விளக்குல தான் வைக்க போகிறோம். இது வந்து நாங்கள் காலையிலேயே ஊற வச்சுருந்தோம். ஏன்னா நிறையா திரி இருக்கனால ஊற வச்சு இப்போ பார்த்திங்கன்னா பற்ற வச்சாச்சு. இப்போ எப்போதும் சாமி கும்பிட்ற மாதிரி ஊதுபத்தியெல்லாம் காமிச்சிக்கிட்டு இருக்கோம் சாமி கும்பிட. இப்போ சாமி ஊதுபத்தியெல்லாம் காட்டிட்டு அங்கே வாழைப்பழம் வச்சுருக்கோம். அதில் வந்து குத்தி வச்சுக்கலாம்.
வெத்தலை பக்கத்தில் பாக்குமே கொஞ்சம் வச்சாச்சு. அதுலேயும் ஒரு பூ வச்சாச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நிறைய கூட்டமாக இருக்கும் அங்கே கோயிலெல்லாம். நம்ம ஊர்லலாம் வீட்டில் மட்டும்தான் பண்ணுவோம், இங்கே கோயில்லையுமே பண்ணுவாங்க. இப்போ சாமிக்காக சூடமும் காமிக்கணும் விளக்குக்கு. அதுக்கு சூடம்லாம் எடுத்து வச்சுருப்பேன், பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து சாமி கும்பிடலாம். பார்த்திங்கன்னா ஒரு அளவுக்கு தான் தெரியும், நான் ஃபுல்லாக எதுவும் எடுக்கலை. ஒரு கையில் சாமி கும்பிட்டு எடுத்தனால தெரியலை. பார்த்திங்கன்னா சாமி ரொம்ப நல்லாவே கும்பிட்டாச்சு. இது பார்த்திங்கன்னா பக்கத்தில் அக்கா அக்கா பசங்க எல்லோரும் நிற்கிறாங்க. பார்த்திங்கன்னா அத்தை தேங்காயெல்லாம் உடச்சிட்டு இருக்காங்க. சாமியுமே கும்பிட்டாச்சு. இதுக்கு முன்னாடி வந்து கோயிலுக்கு முன்னாடி தான் விளக்கு பற்ற வைப்பாங்க. இப்போ வந்து சிவன் கோயில் தான், அங்கேயும் சாமி கும்பிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. பார்த்திங்கன்னா வீட்டில் சாப்பிட்டு சும்மா ரொம்ப நாளாச்சு வெளியில் போகலான்னு நானும் மச்சானும் மட்டும்தான் போயிருந்தோம். நைட்டில் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக தெரியுது பாருங்கள், தேசிய கொடி கலரில். டேங்க்மேனுக்கு ஆப்போசிட்டில் இருக்கும். இது வந்து ஆளுநர் மாளிகை. ஏற்கனவே வீடியோஸ்லேயுமே பார்த்துருப்பீங்க நீங்கள்.
இந்த வீடியோ அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.